அந்நிய ஆக்கிரமிப்புகளையும் அச்சுறுத்தல்களையும் வென்று நிற்கும் கூட்டம் இது. அந்நிய நாகரீகத்தின் ஆழமில்லாத கவர்ச்சியில் மயங்கி விழுந்த கூட்டம் அல்ல. நவீனம் எனும் பெயரில் அருவருக்கத்தக்க இயக்கங்களால் ஈர்க்கப்படும் ஈனப்பிறவிகளின் கூட்டங்களை நாம் காண்கிறோம். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு அறத்தை அழிக்க நினைத்த அரக்கர் கூட்டத்தை அழித்தொழித்த நிகழ்வை இன்றும் நினைவு கூறும் அறம் விரும்பும் அஞ்சா நெஞ்சங்களின் கூட்டம் இது. சிவன் இல்லையெனில் நக்கீரனும் பொய், முத்தமிழ்ச் சங்கங்களும் பொய்யே. பிள்ளையார் முருகன் கடவுள் இல்லையெனில் ஔவையும் பொய், அவரின் தமிழ்க் கவியும் பொய்யே. கண்ணகி இந்து கடவுள் இல்லையெனில் ஐம்பெரும் தமிழ் காப்பியங்களும் பொய்யே. பெருமாள் கடவுள் இல்லையெனில் ஆழ்வார்களும் பொய், அவர்களின் தமிழ் திவ்ய பிரபந்தங்களும் பொய்யே. இந்து கடவுள் ராமர் இல்லையெனில் கம்பனும் பொய், அவனின் தமிழ் காவியமும் பொய்யே. ஹிந்து மதம் பொய்யெனில் திருவள்ளுவரும் பொய், அவரின் திருக்குறளும் பொய்யே. ஹிந்து கடவுள்களை பொய்யெனில் திருமுறைகளும் பொய், திருமந்திரமும் பொய், தமிழும் பொய், தமிழ் வரலாறும் பொய்யே. இந்து சமயமும் இந்து கடவுள்களும் இந்து சமய வழிபாடுகளும் இரண்டரக் கலந்ததே தமிழ்.